அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய செய்தி துவா. துவா எனும் பிரார்த்தனை. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பிரார்த்தனை என்பதும் ஒரு இபாதத்து தான். நாம் எந்த அளவிற்கு அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை, நம்முடைய கோரிக்கைகளை, நம்முடைய பிரார்த்தனையை முன்வைக்கிறோமோ அந்த அளவிற்கு நமது அடிமைத்துவத்தை அல்லாஹ்விடம் நாம் பரிபூரணப்படுத்துகிறோம் என்பது அர்த்தமாகும். நாம் ஒருவரிடம் கேட்க கேட்க தான் நாம் அடிமை, கொடுக்கக்கூடியவன் எஜமான் என்ற மனநிலை நமக்கு உருவாகும். அதன் அடிப்படையில் நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய ஒவ்வொரு பிரார்த்தனையும் நம்மளது அடிமைத்துவத்தை அல்லாஹ்விடம் நிரூபிப்பதற்குண்டான சாதனமாகும். அதன் அடிப்படையில் இன்றைய துவா என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. யா அல்லாஹ், உன்னிடம் இறையச்சத்தையும் நேர்வழியையும் ஹிதாயத்தையும் தன்னிறைவையும் தன்னிறைவு பெற்ற வாழ்வையும் இறையச்சத்தையும் நேர்வழியையும் தன்னிறைவையும் சுய ஒழுக்கத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் உன்னிடம் நான் வேண்டுகிறேன் என்ற பிரார்த்தனையை அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு அழகிய பிரார்த்தனையை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல்கினா. இந்த பிரார்த்தனையை மனப்பாடம் பண்ணி தினமும் ஓதி அல்லாஹ்வுடைய அருளையும் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் பெற்று வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து மரணிப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.